Praise the Lord. ஆசிரிய பணியில இருக்கிற எல்லா டீச்சர்ஸுக்கும் ப்ரொஃபசர்ஸுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஹாப்பி டீச்சர்ஸ் டே. இன்றைக்கு கூட நம்ம ஒரு வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்க நாத்தான்வேல் இயேசு கிறிஸ்துவை ரபி என்று சொல்லி அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ரபி என்பதற்கு அர்த்தம் என்ன? போதகரே என்று அர்த்தம். பிரியமானவர்களே, ஒரு போதகருடைய வேலை என்ன? நமக்கு போதிக்கிறது, எது சரி எது தவறு என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறது தான் ஒரு போதகருடைய ஒரு ஆசிரியருடைய வேலை பிரியமானவர்களே. அதனாலதான் இங்க நாத்தான்வேல் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுகிறார் ரபி என்று சொல்லி. நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும், நமக்கு சிறந்த ஆசிரியர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏன் இதை சொல்றேன்னா, அவர்தான் நம்மளை பற்றி முற்றிலும் அறிந்தவர். நம்மளுடைய பிரசன்டும் தெரியும், பாஸ்டும் தெரியும், நம்மளுடைய ஃபியூச்சரும் தெரியும். பாருங்க, எல்லாவற்றையும் நம்மளை பற்றி அறிந்திருக்கிற ஒரு போதகர் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் ஃபாலோ ஜீசஸ் ஏன் சொல்றாங்க, இயேசுவை பின்பற்றுங்க ஏன் சொல்றாங்க? நமக்கு எந்த வழியை காமிக்கணும்னு அவருக்கு தெரியும். பிரியமானவர்களே, நம்மளை உருவாக்குனவர் அவருதான், நம்மளை இம்மட்டுமாய் பராமரித்து வருகிறதும் இயேசு கிறிஸ்து தான். பாருங்க, இனிமேலும் நம்மளை நடத்துகிறவரும் அவர்தான் பிரியமானவர்களே. அதற்கு உதாரணமா தான் இதற்கு முன்பதாக வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது பிலிப்பு இயேசு கிறிஸ்துவை குறித்து நாத்தான்வேல்ட்ட சொல்லி ஏசப்பாட்ட கொண்டு வரும் பொழுது ஏசப்பா நாத்தான்வேல் அப்பதான் முதல் முறையை பார்க்கிறார். ஆனால் பார்த்த உடனே நாத்தான்வேல்ட்ட சொல்றாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லி. அப்ப நாத்தான்வேலுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன் தெரியுமா? இவர் என்னை முன்பு சந்தித்தது கிடையாது, ஆனால் என்னுடைய மனதை அவர் அறிந்திருக்கிறார் என்று அதிர்ச்சி. அப்படி நாத்தான்வேல் ஏசப்பாட்ட கேட்கும் போது ஏசப்பா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிலிப்பு உன்னை இங்க அழைத்து வர்றதுக்கு முன்பாகவே நீ அத்திமரத்தின் கீழே இருந்ததை நான் கண்டேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாத்தான்வேலுடைய மனதை இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தார். இன்றைக்கு நம்மளுடைய செயல்தான் மற்றவர்களுக்கு தெரிந்திருக்கும், ஆனால் நம்மளுடைய மனதை அறிகிறவர் ஒருத்தவர் இருக்க கூடுமே என்றால் அவர்தான் இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, நம்மளுடைய ஏக்கத்தை அறிந்திருக்கிறார். அதனாலதான் நாத்தானை பார்த்து சொல்லுகிறார் கபடற்றவன் என்று சொல்லி. இன்றைக்கு நம்மளுடைய மனம் மற்றவர்களுக்கு தெரியாம இருக்கலாம், நம்மளுடைய ஏக்கம் மற்றவர்கள் அறியாமல் இருக்கலாம், ஆனால் நம்மளை நடத்துகிற நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும் நம்மளுடைய மனம் எப்படிப்பட்டது என்று. அவரே மேன்மையான ஆசிரியராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. எப்படிப்பட்ட மனுஷனையும் அவர் மாற்றக்கூடும், எப்படிப்பட்ட மனுஷனுடைய பாவத்தையும் அவரால் மன்னிக்க கூடும், எப்படிப்பட்ட மனுஷனையும் அந்த பாவ சிந்தனையில் இருந்து அவனை நல்ல வழியில போதித்து அவனை நடக்க வைக்க கூடும் பிரியமானவர்களே. இதே யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்துல யூதர் மத்தியில ஒரு பெரிய அதிபராய் இருந்த நிக்கோதேமுக்கு ஆண்டவர் ரபியாய் காணப்பட்டார் பிரியமானவர்களே. அவர் படிச்சவர் தான், அவர் ஒரு பரிசேயர், அவர் பெரிய அதிகாரி. ஆனால் அவரும் இயேசு கிறிஸ்துவை சொல்லும் பொழுது ரபி என்று சொல்லிதான் அழைக்கிறார் பிரியமானவர்களே. ஏனென்றால் அவரும் அறிந்திருந்தார், இயேசு கிறிஸ்து தான் என்னை நல்ல வழியில நடத்த முடியும் என்று சொல்லி. இன்னைக்கு எதுக்கு ஆண்டவரை பின்பற்றுங்க, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார் என்று சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவரால எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டில் இருந்தோம், எப்படிப்பட்ட ஒரு பாவ சேற்றில் இருந்தோம் நம்மளை மீட்டு நல்ல பாதையில நம்மளை வழிநடத்த முடியும் பிரியமானவர்களே. அதனாலதான் ட்ரை ஜீசஸ் சொல்றது. ஏசப்பாவை ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்களேன், எப்படிப்பட்ட வழியில இருந்தும் உங்களுடைய சிந்தனை சரி எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் முற்றிலுமாய் மாற்ற கூடும் பிரியமானவர்களே. எப்படிப்பட்ட தீமையான பாதையிலிருந்தும் கர்த்தர் நம்மளை செம்மையான பாதையில நடத்த முடியும். அவரால கூடாத காரியம் ஒன்றும் அல்ல. அவரை போல ஒரு நல்ல போதகர் இல்ல பிரியமானவர்களே. சீஷர்கள் கூட ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து கிட்ட நல்ல போதகரே என்று சொல்லுகிறார்கள். ஏன் தெரியுமா? அவர் நல்ல காரியத்தை தான் நமக்கு சொல்லுகிறார். அதனாலதான் மதம் மாறுங்கன்னு சொல்ல மாட்டாங்க யாரும். உங்களுடைய மனசை ஆண்டவர்கிட்ட கொடுத்து பாருங்க, கர்த்தர் எப்படிப்பட்ட மனுஷனையும் மாற்றுவார். அவர் எல்லாருக்கும் உதவி செய்கிறவர். அதுதான் ஏசப்பாவுடைய சுவாபம் பாருங்க. அவரே நமக்கு நல்ல போதகர் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.